உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு. முதலில் மேசம். ராசிநாதன் செவ்வாய் மூன்றில் வக்ரமடைந்திருக்கின்றார். குரு ஸ்தான பலத்தோடு இருக்கிறார். அதனால் நிதி நிலைமை நன்றாகவே இருக்கும். குடும்ப உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்கும். சுக்கிரன் உச்சமடைந்திருப்பதால் நினைத்த காரியங்கள் சாதகமாக நடக்கும். சுபகாரியங்கள் நிறைவேறும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வாழ்க்கை துணையால் நன்மை உண்டு. வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. பத்தில் புதன் இருப்பதால் தொழில் வளர்ச்சி உண்டு. சுய தொழில் முயற்சி பலனளிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வசதியான வீடு மாறுவீர்கள். ஆறில் கேது இருப்பதால் சுக பலன்கள் அதிகரிக்கும். சகோதர உறவுகள் உரசல் கருத்து வேறுபாடு அதிகரிக்கும். உடல் நிலையில் சிறு சுகவீனங்கள் ஏற்படும். ஓய்வில்லாத பணியால் சோர்வடைவீர்கள். பாகஸ்தர்கள் பிரச்சனையை கிளப்புவார்கள். சொத்து பிரச்சனை தலைதூக்கும். 3/2/2025 முதல் 5/2/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை சூரிய நாராயணனை வணங்குங்கள். செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்குங்கள். அடுத்தது ரிஷபம். சனி பத்தில் இருப்பதால் உடல் உழைப்பு அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி உண்டு. நிதி பிரச்சனைகள் குறையும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் சலுகைகள் கிடைக்கும். சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது அற்புதமான யோக அமைப்பு. உயர்வுக்கு வழிவகுக்கும். நினைத்த காரியங்கள் நடக்கும். முக்கியஸ்தர்கள் சந்திப்பு உண்டு. அதனால் நன்மையும் உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வர்த்தகம் நன்றாக நடக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் பலனளிக்கும். பிள்ளைகளின் மேற்படிப்பு, திருமணம் முயற்சிகள் கைகூடும். கணவன் மனைவி உறவுகளில் சில சங்கடங்களும் உரசல்களும் உண்டு. பயணங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத ஏமாற்றங்கள் ஏற்படும். உடல் உபாதைகள் தலைதூக்கும். அலுவலக பிரச்சனைகளை சரியாக கையாள வேண்டும். இரண்டில் செவ்வாய் வக்ரம் என்பதால் பேச்சில் கவனம் தேவை. 5/2/2025 முதல் 7/2/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனை விளக்கேற்றி வணங்குங்கள். அடுத்தது மிதுனம். பத்தில் ராகு இருக்கின்றார். அவரோடு சுக்கிரன் இணைந்து உச்சம் பெற்றிருக்கின்றார். ஆடை ஆபரண பொருள் சேர்க்கைகள் உண்டு. வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு புதிய முன்னேற்றம் உண்டு. வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இப்பொழுது சாதகமான நேரம். அதிக முயற்சியில் காரியங்கள் நடைபெறும். ராசிக்கு எட்டில் புதன் இருப்பதால் எதையும் யோசித்து செய்தால் மிகச்சிறந்த வெற்றியை அடைய முடியும். உயரதிகாரிகள் தக்க சமயத்தில் கை கொடுப்பார்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவம் கிடைக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். 12இல் குரு இருப்பதால் அதுவும் வக்ரகதியில் இருப்பதால் என்னதான் வரவு வந்தாலும் கூட செலவுகளும் கட்டுக்கடங்காமல் இருக்கும்.
அதிலும் சுப செலவுகள் அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனைகள் தலைதூக்கும். தந்தை வழி உறவுகளில் பிரச்சனை உண்டு. 8இல் சூரியன் இருப்பதால் உடல் சார்ந்த பலவீனங்கள் ஏற்படும். குறிப்பாக உடல் அவ்வப்பொழுது சோர்வடையும். காரியங்கள் தாமதமாகும். 7/2/2025 முதல் 10/2/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: மகாலட்சுமியை வணங்குங்கள், மங்களங்கள் பிறக்கும். அடுத்தது கடகம். சுகாதிபதி சுக்கிரன் 9இல் இருப்பது நல்ல அமைப்பு. பொருளாதாரம் அதிகரிக்கும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். புதிய ஆடை அணிகலன்களை வாங்கும் யோகம் உண்டு. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை வாங்கும் யோகமும் வாகனங்களை புதிதாக மாற்றும் அமைப்பும் உண்டு. நீங்கள் விரும்பிய இடமாற்றம் ஏற்படும். வீட்டில் சுபகாரியங்கள் நிகழும். சொத்து பிரச்சனை திருப்தியாக முடியும். உங்கள் உழைப்பிற்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். மிதுனத்தில் செவ்வாய் வக்கரகதியில் இருக்கின்றார். 5க்குரியவர் வக்கரம் பெறுவதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. அவர்களது செயல்கள் உங்களுக்கு வருத்தத்தை தரலாம். உடன்பிறப்புகள் உங்களோடு கருத்து மாறுபட்டு அதனால் மன அழுத்தம் ஏற்படலாம். பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அஷ்டமச்சனி நடைபெற்று கொண்டிருப்பதால் எல்லா விதத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. பரிகாரம்: செவ்வாய் வக்கரகதியில் இருப்பதால் அருகிலுள்ள முருகன் ஆலயத்துக்கு சென்று வணங்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பது நல்லது. அடுத்தது சிம்மம். சூரியன் 6இல் இருப்பது நல்ல அமைப்பு. அரசாங்க அனுகூலம் உண்டு. ஆத்ம பலம் அதிகரிக்கும். 11ஆம் இடத்தில் செவ்வாய் அமைந்திருப்பதால் வீடு மனை விஷயத்தில் திருப்தியான மாற்றங்கள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் தொழிலில் லாபம் கிடைக்கும். வாங்கிய இடம் நல்ல விலைக்கு போகும். பாகப்பிரிவினை நன்றாக முடியும். அலுவலகத்தில் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களால் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்யும் வாய்ப்பு ஏற்படும். உத்தியோக உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. 8இல் உச்சம் தரும் சுக்கிரன் உங்களுக்கு ஏற்றத்தை தருவார். 2இல் உள்ள கேதுவும் 8இல் உள்ள ராகுவும் நீங்கள் எதுவும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயலாற்ற வேண்டிய கட்டாயத்தை சொல்லுகின்றது. கவனக்குறைவான வார்த்தைகள் உங்களை இக்கட்டில் மாட்டிவிடும். கணவன் மனைவியின் உடல் நலனில் எச்சரிக்கை தேவை. மனைவி வழி உறவுகளால் வருத்தங்கள் ஏற்படலாம். சந்திராஷ்டமம் 1/2/2025 இரவு 8:48 மணி முதல் 3/2/2025 இரவு 11:05 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: லட்சுமி நாராயணரை வணங்குங்கள், நலம் கிடைக்கும். அடுத்தது கன்னி. சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அவர் உங்கள் குடும்பாதிபதி மற்றும் தனாதிபதி. அவர் உச்சம் பெற்றிருப்பதால் உங்கள் செல்வாக்கு உயரும். நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொருளாதார ஆதாயமும் உண்டு.
உயரதிகாரிகள் உங்களுக்கான சலுகைகளை தருவார்கள். கொடுத்த கடன்கள் எளிதாக வசூலாகிவிடும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோக மாற்றங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். புதிய பணி தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். ஐந்தில் சூரியன் இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிறிய அளவில் மருத்துவ செலவு ஏற்படும். கவனக்குறைவால் செய்யும் செயல்களில் பிறரின் பழிச்சொல்லுக்கு ஆளாகும் வாய்ப்பு உண்டு. அதாவது ஏதாவது ஒரு அவமானத்தை சந்திக்கும்படியாக நேர்ந்துவிடும் என்பதால் மிக கவனமாக இருக்க வேண்டும். சந்திராஷ்டமம் 3/2/2025 இரவு 11:06 மணி முதல் 6/2/2025 காலை 2:03 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: விநாயகரை வழிபடுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குங்கள். உங்களது சிரமங்கள் குறையும். அடுத்தது துலாம். ராசிநாதன் சுக்கிரன் உச்சமடைவது ராகுவோடு இணைந்து இருப்பதும் நல்லது. சுக்கிரனும் ராகுவும் இணைவது ஆறாம் இடத்தில் இருப்பதும் நல்ல அமைப்புகள் தான். இதில் இரண்டு வகையான நன்மைகள் உண்டு. ராசிநாதன் உச்சமடைவதால் ராசி பலம் பெறுகிறது. சுக்கிரன் ஆறில் இருப்பதால் எதிர்மறை பலன் கிடைத்து பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்றன. நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கருத்து வேறுபாடுகள் மறையும். தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாடுகளிலிருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். மகரத்தில் உள்ள புதன் உங்களுக்கு பாக்யாதிபதி என்பதால் நன்மைகளை தருவார். புதிய வீடு மற்றும் யோகம் உண்டு. நீண்ட தூர பயணங்களால் பயனுண்டு. நான்காம் இடத்தில் சூரியன் இருப்பதால் யாரிடமும் விரோதம் பாராட்ட வேண்டாம். ஐந்தாம் இடத்தில் உள்ள சனி சில நன்மைகளை செய்தாலும் பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அவர்களை கண்காணிக்க வேண்டும். அவர்கள் செயல்கள் உங்களுக்கு மன கஷ்டத்தை தரலாம். ஏழுக்குரிய செவ்வாய் வக்கரகதியில் இருப்பது நல்லதல்ல. சில காரியங்களில் எதிர்பாராத தடைகளே ஏற்படும். சந்திராஷ்டமம் 6/2/2025 காலை 2:04 மணி முதல் 8/2/2025 காலை 6:09 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ விரதம் இருங்கள். அருகிலுள்ள திருக்கோயிலில் தீபமேற்றுங்கள். அடுத்தது விருச்சிகம். ராசிக்கு ஐந்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவது நல்ல அமைப்பு. ஏழுக்குரிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் பலம் பெறுவதால் குடும்ப உறவுகள் சாதகமாக இருக்கும். வீட்டில் அமைதி நிலவும். கருத்து வேறுபாடுகள் இருந்தால் மறையும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். வெளிநாடு மற்றும் வெளி வட்டார தொடர்புகளால் ஆதாயம் உண்டு. ஆடம்பர பொருள்களை வாங்கும் யோகம் உண்டு. வேலை கிடைக்கவில்லையே என்று சிரமப்படுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆறுக்குரிய செவ்வாய் வக்கரம் பெற்றிருப்பதால் எதிர்பாராத சில நன்மைகளும் அதிர்ஷ்டமும் இருக்கும். குறுக்கீடுகள் அகலும். புதன் உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத் தருவார். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அகலும். ராசிநாதன் செவ்வாய் வக்கரம் பெற்றிருப்பதால் சில காரியங்களை நீங்களே அவசரப்பட்டு செய்துவிட்டு இப்படி செய்துவிட்டோமே என்று வருத்தும்படி ஆகும்.
எனவே யோசித்து செய்ய வேண்டும். அர்த்தாஷ்டம சனியும் நடக்கிறது. ஐந்தில் உள்ள ராகுவால் பிள்ளைகள் பற்றிய கவலைகளை அதிகரிக்கும். இப்போதைக்கு குரு பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் எதுவும் உங்கள் கைமீறி போகாது என்பதே ஆறுதல். சந்திராஷ்டமம் 8/2/2025 காலை 6:10 மணி முதல் 10/2/2025 காலை 11:44 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம் விநாயகரை வழிபடுங்கள். அடுத்தது தனுசு. சனி பகவான் உங்களுக்கு நன்மை தரும் அமைப்பில் நான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கின்றார். லாபாதிபதி உச்சம் பெறுவதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். புதிய முதலீடுகள் செய்யும் வாய்ப்புகள் ஏற்படும். உற்பத்தியான பொருள்கள் விற்பனையாகும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. வெவ்வேறு செலவுகள் அடுத்தடுத்து வந்தாலும் அதை சமாளிக்கும் படியான வருமானமும் வரும் என்பதால் பெரிய அளவில் கவலைப்பட வேண்டியதில்லை. ராசிநாதன் ஆறில் இருப்பது தேவையில்லாத பகையை ஏற்படுத்தும். அதற்கு காரணமாக நீங்களே இருப்பீர்கள் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலனில் கவனம் தேவை. வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனைகள் வரலாம். உங்களுக்கு விருப்பமில்லாத இடங்களுக்கு மாறுதல் வரலாம். அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அதில் எந்தவித பயனும் இருக்காது. வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு சில பிரச்சனைகள் தலைதூக்கும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது மகரம். யோகக்காரனான சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் அதிக பலத்தோடு இருப்பது மகர ராசி நேயர்களின் விருப்பங்களை நிறைவேற்றித் தரும் அமைப்பு. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை செய்து முடிப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. மகிழ்ச்சிக்குரிய தருணங்கள் இந்த வாரத்தில் நிகழும். இதுவரை நடைபெறாமல் இருந்த சில காரியங்கள் நடைபெறும். பாக்யாதிபதியாக புதன் உங்கள் ராசியில் இருப்பதும் ராசிக்கு இரண்டில் நகர்வதும் நல்ல அமைப்புகள். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அகலும். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பிறர் பாராட்டும் செயலை செய்வீர்கள். வளர்ச்சி பாதையில் செல்ல புதிய வழி பிறக்கும். எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உத்தியோகத்தில் நீங்கள் நினைத்த உயர்வு கிடைக்கும். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. செவ்வாயின் வக்கர நிலையால் அவ்வப்பொழுது மன தைரியம் கொஞ்சம் தளர்ச்சி அடையும். போட்டிகள் அதிகரிக்கும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் தாமதப்படும். குரு உங்கள் ராசியை பலப்படுத்துவதால் எத்தனை தளர்ச்சி வந்தாலும் ஆறுதலும் கிடைக்கும். பரிகாரம் சனிக்கிழமை நவகிரக சன்னதிக்கு சென்று பிரதட்சணம் செய்து வாருங்கள். அடுத்தது கும்பம். ராசிக்கு இரண்டில் சுகாதிபதி சுக்கிரன் உச்சமடைந்திருக்கின்றார். மகிழ்ச்சியும் மன நிறைவும் கிடைக்கும் வாரம் இது. ராகு இரண்டில் இருப்பதால் உங்கள் திட்டங்கள் நிறைவேறுவதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் கிடைக்கும். கலைஞர்கள் தாங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகளை பெறுவார்கள். அதிலிருந்த தடைகள் அகலும். ஏதாவது ஒரு வழியில் பணம் கையில் புரளும். இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, புதிய வாகனங்கள் வாங்குவது போன்ற எண்ணங்கள் நிறைவேறும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்வது குறித்து யோசிப்பீர்கள். பணி செய்யும் இடத்தில் உங்களுக்கான சலுகை கிடைக்கும். ராசியில் சனி இருப்பதும் செவ்வாய் வக்கரகதியில் இருப்பதும் சில சங்கடங்களை தரவே செய்யும். அப்பொழுது உங்கள் முயற்சிகள் தளர்ச்சியும் தடைகளும் வந்து செல்லும். உடன்பிறப்புகள் ஆதரவு குறையும். பாகப்பிரிவினை பிரச்சனைகள் இழுத்தடிக்கும். தொழிலில் பாகஸ்தர்கள் பிரச்சனையை செய்வார்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களாலும் சில பிரச்சனைகள் ஏற்படும். கவனம் தேவை. பரிகாரம்: லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நலம் கொடுக்கும். அடுத்தது மீனம். ராசிநாதன் மூன்றில் இருந்தாலும் உங்கள் லாபஸ்தானத்தை பலப்படுத்துகின்றார், பாகிஸ்தானத்தையும் பலப்படுத்துகின்றார். கிரகநிலைகள் சாதகமாக இல்லாவிட்டாலும் கூட குருவின் பார்வையால் ஸ்தான பலன்கள் கிடைப்பதால் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கும் ஆற்றலை பெறுவீர்கள். ராசியில் சுக்கிரன் இருப்பதால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மகிழ்ச்சிக்கான தருணங்கள் அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவுகளில் உள்ள கருத்து வேற்றுமை அகன்று சுமூகம் பிறக்கும். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம் செலுத்த வேண்டும். சின்ன விஷயமாக இருந்தாலும் உடனடியாக ஆரம்ப நிலையிலே கவனிப்பது நல்லது. ராசியில் பலம் வாய்ந்த ராகு இருக்கின்றார். ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் பலம் குறைந்து வக்கரகதியிலும் இருக்கின்றார். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கவே செய்யும். அலைச்சல்கள், பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். பொருள்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். பணத்தை யோசித்து செலவழியுங்கள். அது பணிகளில் கரையும், அதாவது உங்கள் பணம் விரயமாகும். எனவே பண விஷயத்தில் கவனம் தேவை. 1/2/2025 முதல் 3/2/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.